அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பஞ்சகாவிய விளக்கு. இதை வந்து முத முறையாக நான் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு இதுக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்கேன். இது முதல் என்னோடய முதல் ரிவ்யூ வீடியோ பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு, இந்த பொருள் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த பொருளோட அருமை எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால உங்களுக்கு இதை தெரியப்படுத்தியிருக்கேன், அவ்வளோதான்.
பஞ்சகாவிய விளக்கு. இதில் என்ன இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கோம்னா நாட்டு பசுவோட கோமியம், சாணம், பால், தயிர், நெய். ஸோ இதான் பஞ்சகாவியம். நம்மளோடது யூனிக் ப்ராடக்ட். இதில் எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா ஹோம மூலிகைகள் சேர்த்துருக்கோம், சமையல் புஷ்பம் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ இந்த விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு மினியாக ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும். ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறைய க்ரியேட் ஆகும். நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் இருந்தாலும் எலிமினேட் ஆகும். ஸோ நம்ம இதை ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம வர ஸ்மோக்கை வந்து இன்ஹேல் பண்ணும்போது நம்ம லங்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் சேர்க்கறது எல்லாமே ஆன்டி இன்ஃப்ளமேஷனுங்கிறதுனால ஸோ நம்ம அதை ப்ரீத் பண்ணோம்னா நமக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷனுக்கு நல்லது. நம்ம வீட்டில் இருக்க எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே விலகிடும், நேர்மறை எண்ணங்கள் இருக்கும். ஸோ நம்ம இந்த நியூ இயர்க்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணிக்கிறீங்க. Thank you ma'am.